Praise the Lord. வேத புத்தகம் ஒரு புதையல் போல, அதிலுள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் முத்துக்கள் போல. அவற்றை தினமும் நீங்கள் தியானிக்கும் போது நீங்களும் ஒரு முத்தாகவே மாறிவிடுவீர்கள். இப்பொழுது தேவ வார்த்தைக்கு கடந்து செல்வோமா? நமக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்று வருந்துவதை விட மற்றவர்களுக்கு அதுக்கு கிடைக்கவில்லை என்று நாம் சந்தோஷம் அடைவதையும், நமக்கு கிடைக்காத ஒன்று மற்றவர்களுக்கு கிடைத்து விட்டதே என்று கவலைப்படுவதையும் தான் பொறாமை என்று சொல்கிறோம். அதிலும் பெரும்பான்மையாக பல நேரங்களில் தேவ பிள்ளைகளுக்கு பொறாமை துன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் மேல்தான் அதிகமாக வருவதை பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் இவர்கள் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழ்ந்தும் நன்றாக இருக்கிறார்களே என்பதால் தான் பொறாமை வருகிறது. முதலாவதாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதற்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம்? துன்மார்க்கமான வாழ்க்கை வாழவா? உங்கள் மனம் பொல்லாதவர்களின் மீது பொறாமை கொள்ளுகிறதென்றால் துன்மார்க்கமான வாழ்க்கையை நீங்களும் வாழ உங்கள் மனம் விரும்புகிறதா? நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்தின் மூலம் இதை குறித்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போமா? பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே, அவர்களோடு இருக்கவும் விரும்பாதே என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தின் மூலம் உங்களோடும் என்னோடும் இன்றைய நாளில் இடைப்படுகிறார். இந்த வேத வார்த்தையின்படி துன்மார்க்கர் மீது பொறாமை கொள்வதும் தவறு, அவர்களோடு சேர விரும்புவதும் தவறு. பொறாமை கொள்வதையே தவறு என்று சொல்லும் தேவன் அவர்களோடு சேர விரும்புவதை எவ்வளவாய் வெறுப்பார் என்று சிந்தித்து பாருங்கள். சிலர் பெருமைக்காக இப்படிப்பட்டவர்களுடன் சேர்ந்து இருக்க விரும்புவார்கள், அல்லது அவர்களுடன் மற்றவர்கள் தங்களை பார்க்கும்படியாக நடக்கும்போது தங்கள் மதிப்பு அதிகரிக்கும் என்று நினைத்து துன்மார்க்கமான மனிதர்களுடன் அதிகமாக பழகுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். இது தேவன் விரும்பாத காரியம் தேவ பிள்ளைகளை. ஏனென்றால் அவர்களுடைய பாதை தேவன் காட்டும் வழியிலிருந்து மாறுபட்டிருக்க தனது பிள்ளைகள் அவர்களுடன் பழகுவதை பெருமையாக நினைப்பதை தேவன் விரும்புவாரா என்று ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். தேவனை விட அவர்களையும் அவர்களது வழியையும் விரும்பினால் மட்டுமே தேவ பிள்ளைகளால் தேவனுக்கு பிரியமற்ற இந்த காரியத்தை செய்ய முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுபோல மற்றவர்களுடன் தங்களை ஒப்பிட்டு பார்த்து நம்மிடம் இல்லாத நல்ல குணங்கள், நற்பண்புகள் அவர்களிடம் இருந்தால் அதை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டுவதை தவிர்த்து தவறான காரியங்களின் மூலம் துன்மார்க்க வாழ்க்கை வாழ்ந்து தனது பின் சந்ததிக்கு சாபத்தை சேர்த்து வைக்கும் தேவனை அறியாத மனிதர்கள் மேல் பொறாமை கொள்வதை தேவன் ஒருபோதும் விரும்புவதில்லை. தேவ பிள்ளைகளே, இனி மற்றவர்களின் மீது பொறாமை கொள்ளாமல் தேவன் நமக்கு தந்திருக்கிற குடும்பம், வேலை, கல்வி மற்றும் குழந்தைகளின் காரியங்களில் தேவனுடன் சேர்ந்து ஆசீர்வாதமான எதிர்கால வாழ்வை தொடர்ந்து பயணிப்போமா?
சிந்திப்போம், கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். Jesus bless you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.